பாட்டி விசாலத்தோட பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்பும் 3 நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து பயந்து சாகிறீங்க என்று எரிந்து விழுந்தாள் சதீஷின் மனைவி சத்யா. இல்லை, அம்மாவுக்கு இது பெரிய ஷாக்கா இருக்கும் என்று சொன்னான் சதீஷ். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என்னுடைய டியூட்டி. ஆனால் மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறதெல்லாம் ரொம்பவே டூ மச்சுங்க என்று சொன்னாள் சதீஷின் மனைவி. அவன் ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக இருந்தான். அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்போவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும். அவங்க மனசாலையும் அவங்களால தயாராக முடியும். அதனால் இப்போவே போய் உங்கள் அம்மாவிடம் சொல்கிறீங்க நீங்கள் என்று அதட்டலாக சொன்னாள் சதீஷின் மனைவி. மனைவியிடம் வழக்கம் போல் தலையசைத்தான் சதீஷ். தயக்கத்தோட ஹாலில் புத்தகம் படித்து கொண்டிருந்த அம்மா முன்பு சோஃபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் சதீஷின் அம்மா ஜானகி. அம்மா, நான் பாட்டி 3 பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸும் கொடுத்துட்டேன். ஜானகி கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியோடு, என்னடா சொல்ற, பாட்டிய முதியோர் இல்லத்தில் சேர்க்க போறியா என்று கேள்விக்குறியோடு மகனை பார்த்தாள் ஜானகி. தர்ம சங்கடத்தோடு தங்கள் அறை கதவு அருகே நின்று சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவள் தைரியமா பேசுங்க என்று சைகையும் காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை மேஜை மீது வைத்துவிட்டு அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ். இவ்வளோ வருஷமா பாட்டியை நாம தானமா பார்த்துக்கிட்டாச்சுமா, இனிமேயும் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். பாட்டி நல்லா தானப்பா இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுல என்ன உனக்கு கஷ்டம் என்று கேட்டாள் ஜானகி. கேட்டுவிட்டு தன்னுடைய கோபத்தை அப்படியே விழுங்கியும் கொண்டாள் ஜானகி. சதீஷ், உனக்கு எவ்வளவோ அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன் உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட அவங்கக்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட விற்றவங்கடா அவங்க. அதுக்காக தான் நம்ம மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் 1500 ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேனேம்மா என்று சொன்னான் சதீஷ். நாம் இருக்கிறப்ப ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே போய் சேர்க்கணும் என்று கேட்டாள் ஜானகி. பாட்டிக்கு நாம் மட்டும் இல்லைம்மா, அத்தை கூட இருக்காங்க இல்லையா, வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே என்று சொன்னான் சதீஷ். அவ அவங்களுக்கு ஒருவேளை சோறு கூட ஒழுங்கா போட மாட்டாடா, அதை தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சிருக்கோமா என்று சொன்னான் சதீஷ். பொறுமையா இரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு, ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க என்று கேட்டாள் ஜானகி.
தங்கள் அறை கதவை பார்த்தான் சதீஷ். உள்ளே போயிருந்தாள் மனைவி சத்யா. வேறு வழியே இல்லாம உண்மையை அவன் சொல்ல ஆரம்பிச்சான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கவே இல்லைம்மா. மகனை அருவெருப்போடு பார்த்தாள் ஜானகி. அவங்களுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் ஜானகி பேச ஆரம்பித்தாள். சதீஷ், நல்லா யோசிச்சுடா, இது சரியே இல்லடா. நாங்கள் நல்லா யோசிச்சாச்சுமா. மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியுமா. பக்குவமாக நானே அவங்க கிட்ட சொல்கிறேம்மா. ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே பார்த்தாள். சூதுவாதுவே தெரியாத, நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன்னுடைய மருமகளை மகளாகவே பாவித்தாள். ஜானகியின் நாத்தனார் கிரிஜா இல்லாததையும் பொல்லாததையும் தன்னுடைய தாயிடம் சொல்வதை பல முறை கேட்டிருக்கிறார் ஜானகி. அப்போதெல்லாம் சும்மா வாயிற்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அதை பற்றி ஜானகியிடம் விசாரித்தது கூட இல்லை மாமியார். மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்துல கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாக தான் இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பிவிடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமே ஆகிவிட்டாள். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவிய உறவினர்கள் யாருமே இருக்கவில்லை. நிராதவராக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலுமே கை கொடுத்தது. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர். சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவே இல்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸை நடத்தினாள். உனக்கு நானும் பாரமாய் இருக்கேன் ஜானகி என்று புலம்பினாள் விசாலம். சும்மா பாரம் கீரோன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கத்த. என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்க. அப்போ நீங்க என்ன பாரம்னு பார்த்தீங்களா? ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றி நீ இன்னுமா பேசுற என்று கேட்டாள் மாமியார். என் பொண்ணுக்கு 3 பிரசவம் நான் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாயை இப்ப அவ எட்டி கூட பார்க்கவே மாட்டேங்கிறா. விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாய் தோன்றவே இல்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டியிடம் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருப்பாள்.
சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் என்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். பிஇ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போது மெஸ்ஸை அவர்கள் மூடினர். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்குமே அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் அந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் கூறினார்கள். சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது. சதீஷ் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவே இல்லை. ஒரு வேலையுமே செய்யாம ஒரு பைசாவுக்கு கூட புரோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாள் இல்லை சத்யா. ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல, அந்த வேலையை நானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி. அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவு வேலை செஞ்சுருக்காங்க, இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன். இந்த வயசான காலத்தில் அவங்க கிட்ட நம்ம வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தாள் சத்யா. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தது. ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று சதீஷ் திடீரென்று முதியோர் இல்ல குண்டை போடுகிறான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் ஜானகிக்கு விளங்கவே இல்லை. கோவிலிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்துவிட்டு மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது 10 வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவே இல்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம். பின்பு மருமகள் ஜானகியிடம் பேச ஆரம்பித்தாள் விசாலம். பரவாயில்ல, அவன் என்ன நடு தெருவில் விட்டுடலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்தில் தங்கதானே வைக்கிறான். என்ன பிரச்சனைனா நான் இத்தனை நாள் உன் நிழலிலேயே இருந்துட்டேன் ஜானு, உன்னை விட்டு பிரியதுன்னா மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டாள் ஜானகி. அன்று இரவு அவளும் விசாலமும் உறங்கவே இல்லை. முதியோர் இல்ல வாழ்வை எண்ணி விசாலம் பயந்து கொண்டே இருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள்.
காலையில் சீக்கிரமே சமையலை முடித்துக்கொண்டு வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்தான் வந்தாள். ஏண்டி ஜானகி, இவ்வளவு நேரம் எங்கே போயிருந்த? நான் என்னென்னவோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்று விசாலத்தை பார்த்த அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் எதுவும் சொல்லவே இல்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேஸில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் திகைப்போடு பார்த்தாள். என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னோடதை ஏண்டி ஜானகி எடுத்து வைக்கிற என்று கேட்டாள் விசாலம். உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்தை தனியாக இருப்பேன்? சாப்பிட்டா எனக்கு தொண்டையில் சோறு தான் இறங்குமா? அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கிருந்து போகிறோம் என்று சொன்னாள் ஜானகி. என்னடி சொல்கிற, நீயும் ஏன் கூட முதியோர் இல்லத்துக்கு வரியா என்று கேட்டாள் விசாலம். இல்லத்த, நம்ம முதியோர் இல்லத்துக்கு போக போகிறதில்ல, நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம் அப்படின்னு சொன்னாள் ஜானகி. விசாலம் அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின் அவள் கண்கள் கலங்க சொன்னாள், ஜானகி வேண்டாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனம் செஞ்சிராத. நான் உன்னை விட்டுட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி, சீக்கிரமே செத்துருவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவை எடுக்கவே எடுக்காத. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதே நான் 7 ஜென்மத்துக்கும் உன் கால் செருப்பா இருந்தா கூட உன் கடனை தீர்க்கவே முடியாதுமா என்று சொன்னாள் விசாலம். மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்தோடு அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவெடுத்தேன்னு யார் சொன்னதத்த? எனக்கு இப்போ உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, அதனால தான் இவங்க என்ன கூட வச்சிருக்காங்க. ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிருவேன், அப்போது எனக்கும் முதியோர் இல்லம் தான் போக வேண்டி வரும். அதை புரிஞ்சு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேன், அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நல்ல வேலையாக அந்த மெஸ் வீடு இப்போ காலியாக தான் இருக்குது அத்தை. நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னதும் சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அத்தை என்று சொன்னாள் ஜானகி. நமக்கு பெரிய செலவில்லை, உடுக்கிறதுக்கு துணி, இருக்கிறதுக்கு கூரை, வயிற்றுக்கு சோறு, இதை தவிர வேற என்ன வேணும் சொல்லுங்க என்று சொன்னாள் ஜானகி. மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன். என்னுடைய கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டி வந்தா கூட என் சொந்த காசில் போய் இருக்க ஆசைப்படுறேன் த என்று சொன்னாள் ஜானகி. உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட்டுற மாட்டான் ஜானகி, அவன் ரொம்ப நல்ல வண்டி என்று சொன்னாள் விசாலம்.
சுயமாக முடிவெடுக்கிறதுக்கும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களாக இருந்தாலும் அதற்கு எந்த ஒரு புரோஜனமே இல்லத்த. தாங்கவே முடியாத துக்கத்தோடு மருமகளை வெறித்து பார்த்தாள் விசாலம். அத்தை, எல்லாத்துக்கும் மேலே நம்ம வீட்டில் நம்ம சுதந்திரமாக இருக்கலாம். நீங்கள் சத்தமாக பேசலாம், வெற்றிலை பாக்கு போடலாம், லக்ஷ்மி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம். மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொன்று நிறைய நேரம் அழுதாள் விசாலம். அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தையே இல்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி. அவன் எரிமலையாக வெடித்தான். அம்மா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? உனக்கு என்ன இப்போ வேலை பார்க்குற வயசா? ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக முடிவெடுக்கிற என்று கேட்டான் சதீஷ். அவங்களுடைய சூட்கேஸை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் பேசினாள் ஜானகி. சதீஷ், நீ முதியோர் இல்லத்தில் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொன்னீல, அதை அப்படியே வச்சுக்க சொல்லு, அது வீணாலாம் போயிடாது. 30 வருஷம் கழித்து நீங்கள் போகிறப்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாள் ஜானகி. திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி? நான் வேலைக்கு கூட ஆளை கூட ஏற்பாடு செய்யலையே என்றாள் சத்யா. பதில் பேசவே இல்லை ஜானகி. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்கலாக பிடித்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி. இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய சாட்டை அடியை கொடுத்துவிட்டு நகர்ந்தனர் மாமியாரும் மருமகளும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.